வாவ், கறியை பாருங்க, what a colour. இங்கால மீனும் கொஞ்சம் போட்டுட்டேன்.
முடியெல்லாம் கட்டி எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க, உடுப்புகள் எல்லாம்.
நான் இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி வைக்க போறேன். அதுவும் பங்கு ஆட்டிறைச்சி கறி. இந்த ஊர் ஆட்டுக்கறி கறி இங்கே தமிழ் கடையில் இருந்தது, அப்போ வாங்கிட்டு வந்தது. அப்போ அதைத்தான் இப்போ சமைக்க போகிறேன். அதுக்காக கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே ஆல்ரெடி கத்திரிக்காய் பால் கறி, ஆட்டிறைச்சி கறிக்கு எப்பவுமே கத்திரிக்காய் பால் கறி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். கத்தரிக்காய் அவிய வச்சிருக்கிறேன். இதால பருப்பு கறி அகல் எனக்கு கொடுக்கறதுக்காக பருப்பு சொதி மாதிரி வைக்க போறேன். அவிய வச்சிருக்கிறேன். இப்போ ஆட்டிறைச்சி கறி வைக்கிறதுக்காக எண்ணெய் கொதிக்க வச்சுட்டேன். மூன்று அடுப்புலையுமே சமைக்கிறேன் குயிக்காக சமைக்கிறதுக்காக. அதோட நான் இங்கால கிருமி சூளையும் பொரிக்க போகிறேன். இன்றைக்கு சாட்டர்டே, இப்போ ரொம்ப ஸ்பெஷலாக சமைப்பேன். ஸ்காட்லாண்டுக்கு போய் வந்தது, அங்கே கடையில் ஹோட்டலில் சாப்பிட்டது வீட்டில் சமைக்கிற மாதிரி வராதுல டேஸ்ட். அப்போ வடிவாக சமைச்சு சாப்பிட வலிக்கிட்டோம். இங்கால குத்தரிசி சோறு நல்லா பாருங்க, குத்தரிசி சோறு அவிய வச்சிருக்கிறேன். அவிஞ்சு கொண்டு வந்துட்டாரு. தெரியுதா வெளியில என்னுடைய ஹஸ்பண்ட் நல்லா வெயில் அடிக்கிறது தானே, உடுப்பெல்லாம் காய போட்டு மரம் காட்டுறேன். உடுப்பெல்லாம் காய போட்டு நம்ம வழியில அவர் க்ளீன் பண்றார் கார்டன். ரோசா செடிக்கெல்லாம் வடிவா பசலை போட்டு கொண்டிருக்கிறார். ஓகே, இப்ப நாங்க சமைக்க வலிக்கிடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்ப கடுகு பெருஞ்சீரகம் பொரிக்க போடுவோம். கடுகு அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் பொரிய போட்டிருக்கிறேன். இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் வதங்க விட போகிறேன் ஆட்டிறைச்சி கறிக்காக. நல்லா வதங்கி வரட்டும். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் போட போகிறேன். வெங்காயம் மேலே வதங்கன்னு வந்துட்டாரு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஜிஞ்சர் பேஸ்ட் பாருங்க மம்மி. நல்லா பருப்பு கறிக்கு பால் விட்டுட்டேன். இங்கால கத்திரிக்காய் பால் கறிக்கும் பால் விட்டுட்டேன். இதை நான் பசுப்பால் தான் விடுறேன். நான் இங்கே இன்றைக்கு கொஞ்சம் பசுப்பால் விட்டுனேன். கோகனட் மில்க் பழமையாக விடுறது இல்லை, பசுப்பால் விட்டாலும் நல்லா இருக்கும். கத்திரிக்காய் பால் கறி, பருப்பு கறி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது நல்லா பொன்றமா வதங்கி வரட்டும். இறைச்சி கறியை போடுவோம். நான் இந்த இறைச்சிக்கு தேவையான தூளையும் அந்த வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளேயே போட்டுட்டேன். அதை லைட்டாக கொஞ்சம் அதோட அப்படி வறுத்து விட்டுட்டு, பச்சை வாசனை போகிறதுக்கு வறுத்து விட்டுட்டு, அப்படியே இதுக்குள்ளேயே இறைச்சியை போட்டு அப்படியே பிரட்டி போட்டு அப்படியே மூடி விட போகிறேன். சில பேர் மட்டன் கறி ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டு செய்கிறவ. சத்தியமாக சொல்ல போனால் எனக்கு ப்ரெஷர் குக்கர் எப்படி பாவிக்கிறதுனே தெரியாது, உண்மையாகவே தெரியாது. இப்போ கழுவி வச்சு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வடிவாக இறைச்சி கழுவி வச்சிருக்கிறேன். அதை இந்த எண்ணெய்க்குள்ள அப்படியே போட்டுட்டு அப்படியே நான் பிரட்டி விட போகிறேன். பிரட்டி விட்டு அப்படியே மூடி போட்டு மூடி விட போறேன். அதை அவியறதுக்காக உப்பும் போட போகிறேன். நல்லா பிரட்டி விடுவோம். இங்க பாருங்க, இங்கால கத்திரிக்காய் பழக்கம் எப்படி வந்துட்டாரு. இப்ப நான் இதை இறக்க போறேன். பருப்பு கறிக்கு இறக்க போறேன். இதை நல்லா பிரட்டி போட்டு நான் மூடி போட்டு மூடி வைக்க போறேன். உப்பெல்லாம் போட்டு நல்லா இறைச்சியை பிரட்டிட்டேன். நான் தக்காளி பழம் போடுறேன் நாங்கள் ஆட்டிறைச்சி கறிக்கு. இப்போ நான் இதை மூடி போட்டு அப்படியே மூடி விடுறேன். நல்லா அவியட்டு மீடியம் ஃப்ளேமில் எங்கள் ரெண்டு பேரையும் நான் இறக்க போகிறேன். இறக்கி போட்டு மீனை பொரிக்க போகிறேன்.
ரோசா செடியெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணிட்டாரு பாருங்க. க்ளீன் பண்ணிட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னு எல்லாத்துக்குமே அந்த பூச்சிகள் குத்தாம மருந்தடிக்கிறாரு. ஏன்னா அந்த இனி மொட்டு விட்டு துளிர்த்து கொண்டு இருக்கத்தானே. அப்போ என்ன செய்யுமெண்டா இனி நத்தையில் அதுகளெல்லாம் ஏறி கடிச்சு போடுவேன் நம்ம எல்லாத்தையும். அப்போ அதனால தான் வடிவா மருந்தடிச்சா அது ஏறாது. ஊர் மாதிரி பாருங்க, கொடியெல்லாம் கட்டினாங்க. ஏ take the shoe. வடிவா எல்லாம் கொடியெல்லாம் கட்டி எல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. உடுப்புகள் எல்லாம் செம வெயிலுங்கோ. இங்கே பாருங்க, நான் மிளகா செடிங்களை தக்காளி பழ செடியில் ஒன்றும் வைக்கையில் வாங்கணும் கண்டு கடைக்கு போயிருந்த ஸ்கொட்லாண்டுக்கு போய் வந்ததால் ஒன்றுமே கிடைக்கையில். இது கொஞ்சம் சின்ன பாத்தி மாதிரி போட்டு நாங்கள் 3 மிளகா கண்டு வச்சிருக்கேன். அந்த மிளகா கண்டு மொட்டெல்லாம் அவ்வளோ வலிக்கிறேன். ஏன்னா இது கத்திரிக்காய் கண்டும் வாங்கி தக்காளி கண்டும் வைக்க போகிறேன். ரெடி நான் வைக்கையில் அவங்க வாங்கினதை வாங்கி இங்கே வச்சுட்டா அது காய்க்க துவங்கிடுவினம். இப்போ காய்ச்சி கொண்டிருப்பினும் காய்க்க துவங்கிடுவினம். சின்ன ஒரு தோட்டம். எங்களை விட்டு சின்ன பஸ்ஸும் ஒர்க் பண்ணுறாரு. ஹலோ சின்ன boss, hello hello. Busy busy, அவர் வேலையில் ரொம்ப பிஸி. பூக்கண்டுக்கெல்லாம் தண்ணி விடுறாரு.
மூணு மரத்துக்கு கொடுங்க. Middle middle. Last one last one.
பெரிய வேலைக்காரனப்பா எங்கட வீட்டுக்காரர். பாருங்க குழந்தைய.
ஆட்டுண்ட ஈரல் அதை எடுத்து வச்சா அதுவும் கொஞ்சம் பொரிக்க போகிறேன். எங்கெல்லாம் கறிக்கு கொஞ்சம் தண்ணி விட்டான், ஒரு கப் தண்ணி அளவு நல்லா எண்ணெயில் பிரட்டி எடுத்து போட்டு கொஞ்சம் அவிய விட்டுட்டு அப்படியே தண்ணி விட்டான் வச்சு மூடுற அளவுக்கு நல்லா இறைச்சி அவியட்டும். மற்றது கொஞ்சம் அவியாதல்லோ, நான் குக்கர்லேயும் போடையிலோ. அப்போ தண்ணி விட்டுனான் நல்லா அவிய விட போகிறேன் இறைச்சியை. இங்கால மீனும் கொஞ்சம் போட்டுட்டேன். ஈரல் பொரிச்சிறாக்கிட்டேன், மீன் பொரிய போட்டிருக்கிறேன். குழம்ப பாப்போம் வாங்க, மூடின குழம்ப. வாவ், எப்படி தண்ணியெல்லாம் வத்தி எப்படி இருக்கிறாரு பாருங்க. இறைச்சி அவிஞ்சிருக்கும். வாவ், எலும்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, கலரை பாருங்க. இந்த குழம்பா தான் வைக்க போகுது. கொஞ்சம் ஓ பண்ணவே வத்தி வரும் சூட்டுக்கு. அப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இறைச்சி கிழக்கு தூள் கொஞ்சம் போட போறேன். ஒரு அரை ஸ்பூன் இறைச்சி கிழக்கு தூள் போட்டுட்டு அப்படியே இந்த வெக்கைக்குள்ளேயே அப்படியே ஓ பண்ண போறேன். இறைச்சி மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடியை போட்டுட்டு அப்படியே ஓ பண்ணி விட போறேன். அந்த வெக்கைக்குள்ளேயே அந்த தூள் சத்து எல்லாம் அடங்கி அப்படியே ரெண்டும் கடைசியா தேசி புளி விட போறேன். மீனை பொரித்து வச்சுக்கிறேன்டா, சாப்பாடு ரெடி.
வாவ், கறியை பாருங்க, what a colour. இப்போ நான் இதுக்கு தேசி புளி விட போகிறேன். கொஞ்சமாக கொஞ்சமாக, நிறைய இல்லை, கொஞ்சமாக நல்லா இருக்கும் தேசி புளி. இப்படிதான் விழுந்துட்டு வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக விட்டபடியாக அது விழுந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். வாவ், கலரை பாருங்க. நான் சாப்பிடல இறைச்சி கறி, இவர் தான் சாப்பிட போறார்.
மட்டனி காட்ட போகிறேன்.
ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இவர் இப்போ சாப்பிட போறார்.
Come on, better.
என்னது? எஸ், காப்பால் கறி.
இவர் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறாங்க எப்படி அந்த டேஸ்ட், ஆட்டிறைச்சி கறி டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லி. வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் என்ன அவருக்காக ஏதாவது நான் சமைச்சேன்.
வாக்கன்னு சொல்ல போறோம்.
சொல்ல போறீங்களா? அதே மாதிரி வாக்குன்னு சொல்ல போறோம். பார்க்கவே எப்படி இருக்குது? மீனும் பொரிச்சதுக்கு இல்லை. இறைச்சி கறி இல்லை, முதல் பருப்பு கறியை சாப்பிட்றேன். இறைச்சி கறி சாப்பிட போறேன். எஸ், அப்பா குஷி போடக்கூடாது. எப்படி இருக்கு கறி? நைஸ், நல்லா இருக்கா? டேஸ்டியா இருக்கா?
என்ன?
மீன் நல்லா இருக்காமா?
அம்மா.
அவன் ஊசி போடுறான். அலிக்குட்டி போவாங்க, அப்பா சாப்பிடட்டும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு நான் ஊசி போடணும்.
பாருங்க எப்படி இருக்கு ஜம்மி கறியில ஜம்மி சாப்பாடு இன்னைக்கு சாட்டர்டே. ஓகே, நான் உங்க Kaushi and Senthil and Agalyan.
Don't do that, please.
Thank you all, bye bye.
Please.
அவன் ஊசி போட்டு கொண்டிருக்கிறான்.
Didi, I got a pain, Abu.